Thala_annan YouTube channel tenth public exam English important questions, tenth public exam English one word, tenth public exam English one word questions with answers. Thala_annan YouTube channel மாணவர்களுக்கு tenth English பாடத்தை பொறுத்தளவில் மாணவர்களுக்கு ஏற்கனவே important paragraph, important five marks already நம்ம வந்து குரூப்பில் போட்டிருக்கோம். வாட்ஸ்அப்பில், நம்முடைய யூடியூப்பில் யூடியூப் சேனல் thala_annan, அந்த சேனலில் போயிட்டு மாணவர்கள் பார்க்காதவங்க பார்த்து பயனடைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் வந்து படிக்காமையே ஜஸ்ட் அதை பார்த்தாலே எதை எதை எப்படி எழுதுங்கிறத பார்த்தாலே ஃபிஃப்டி மார்க் வந்து tenth இங்கிலீஷில் எடுக்கலாம். எல்லோரும் நினச்சிட்டு இருக்கீங்க tenth English ரொம்ப கஷ்டம், பாஸே ஆக முடியாது. பொதுவாகவே நம்ம தமிழை விட இங்கிலீஷ் தான் tenth plus one plus two pass ஆகிறது ரொம்ப ஈஸிங்க. படிக்காமல் நீங்கள் ஐம்பது மார்க் எடுக்க முடியும். அது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நிறைய பிள்ளைங்க இங்கிலீஷில் ஃபெயில் ஆகுறீங்க. அது வந்து ஒரு மோசமான பழக்கமாக இருக்குது. தயவுசெய்து அதை பண்ணாதீங்க. எப்படி எழுதணும்னு மட்டும் நம்ம சொல்கிறோம், அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக நீங்கள் ஐம்பது மார்க் எடுப்பீங்க. பாஸ்லாம் கிடையாது, ஐம்பது மார்க் எடுப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒன் வேர்டு இருக்குது. இந்த ஒன் வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு பதினாலு ஒன் வேர்டு இருக்கும். இந்த ஒன் வேர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு ஒன் வேர்டில் பிங்கி பிங்கி பாட்டு நீங்கள் அடித்தா கூட உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஏழு மார்க் கிடைக்கும். ஒரு ஏழு மார்க் கணக்கு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராக வர வேண்டியது செக்ஷன் டூங்க. இது வந்து என்னென்னா பேராகிராஃப் போயம் கொடுத்து அந்த போயத்தில் உள்ள ரெண்டு லைனை கொடுத்து அதுக்கு ரெண்டு கொஷின் கேட்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு இன்டு ரெண்டு ஆறு மார்க்குக்கு நீங்கள் எழுதணும். அதாவது ஒரு கொஷினுக்கு ரெண்டு மார்க்கு, மொத்தம் மூணு கொஷின் எழுதணும். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்களா, இதுக்கு நீங்கள் பெருசாக எதுவுமே படிக்க வேண்டாம். மொதல் கேள்விக்கு முதல் லைன் எழுதுங்க, ரெண்டாவது கேள்விக்கு ரெண்டாவது லைன் எழுதுங்க, அவ்வளோதாங்க. ஏக்கு the there is a family nobody likes to meet இருக்கு, அதை எழுதுங்க. அடுத்து B why do we think we the street, இது பார்த்தீங்களா they live to set and complaint street, அதை எழுதுங்க. இதேமாதிரி ஒன்று ரெண்டு மூணு கேள்வி இருக்கா, மூணு கேள்விக்கும் அதே எழுதிருங்க. அப்படியே உங்களுக்கு ஆறு மார்க்கு குறைஞ்சபட்சம் நாலு மார்க் கிடச்சிருங்க. அடுத்து என்ன செய்யுங்க, செக்ஷன் த்ரீல வந்து பாருங்க, இந்த இருக்கா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் ரவுண்ட் பண்ணிருக்கேன்னா பஞ்ச பாளையம். பஞ்ச பாளையம் நமக்கு எழுத தெரியாதாங்க. முதல் லெட்டரை கேப்ஸில் எழுதணும், கமா போடணும், கடைசியில் புள்ளி வைக்கணுங்க. இதுதான் வந்து பஞ்ச பாளையம். இது வந்து லெட் லட்டு மாதிரி ரெண்டு மார்க் கிடைக்கும். இதில் ஏதாவது நீங்கள் படிக்க போகிறீங்களா? நான் சொல்கிறது ஏதாவது படிக்கிறீங்களா? கிடையாது. அடுத்து பாருங்க, ரோடு மேப்பு ரொம்ப ஈஸிங்க. ரோடு மேப்புனா என்னென்னா, ஒருத்தர் ஒன்று உங்கள்கிட்ட வழி கேட்டால் நீங்கள் எப்படி வழி சொல்லுவீங்க, அதுதான் ரோடு மேப்பு. நான் இதில் இருக்கேன், இதில் இருந்துட்டு என்னென்னா நெல்லையப்பர் கோயிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்டால் நேராக போங்க, வலது பக்கம் திரும்புங்க, அங்கே வந்து விசாகப்பட்டினம் ஹோட்டல் இருக்கும், அங்கேருந்து ஒரு லெஃப்ட் எடுங்க, நேராக போனீங்கன்னா போத்தீஸ் வரும், அதுலேருந்து ஒரு ரைட் எடுங்க, நெல்லையப்பர் கோயில் வாசல் போயிருன்னு சொல்லுவோமா? அதுதாங்க இங்கே. இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, the stranger asked you to direct him to school, guide to reach the destination. இந்த இடத்துல அவர் நிற்காரு, அவர் ஸ்கூலுக்கு போனால் அவருக்கு எப்படி வழிகாட்டுவீங்க? இங்கேருந்து நேராக போங்க, அங்கேருந்து காந்தி மெயின் ரோடு வரும், அதுலேருந்து ரைட் எடுங்க, நீங்கள் இதில் இருக்கீங்க அப்படி தானே, இங்கேருந்து நேராக போங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு ஒரு லெஃப்ட் எடுங்க, காந்தி மெயின் ரோடு வரும், காந்தி மெயின் ரோடு எடுத்தோன்னா பஸ் ஸ்டாப் வரும், பஸ் ஸ்டாப்பை தாண்டி நேராக வந்து ஒரு லெஃப்ட் எடுங்க, ஸ்கூல் வந்துடும். இவ்வளோதாங்க. இப்படி நீட்டாக எழுதுனீங்கன்னா இதுக்கு ரெண்டு மார்க்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேராகிராஃபு. பேராகிராஃப்லாம் நம்மளுக்கு படிக்கலைங்க, நம்ம பணம் பட போயம் படிக்கல, பேராகிராஃப் படிக்கல அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. அதனால் அதை விட்டுருங்க, அந்த பக்கமே நீங்கள் போக வேண்டாம். நேராக செக்ஷன் டூவில் Thirty five question, question number முப்பத்தி அஞ்சுக்கு போங்க. இந்த முப்பத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு கீழே ஒரு அஞ்சு கேள்வி கேட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், read the following stanza and answer the questions below. இது ஏதாவது கஷ்டமாக? மேலே ஒரு பேராகிராஃப் இருக்குது, கீழே அதுக்கான கேள்வி இருக்குது. இதை பார்த்து நீங்கள் அப்படியே எழுதணும், வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். என்ன செய்ய போகிறீங்க? ஒன்றாவது கேள்விக்கான ஆன்சர் எங்கே இருக்கும்? மேலே இருக்கும். ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சரும் மேலே தான் இருக்கும். எல்லா கேள்விக்கான ஆன்சர் அங்கே மேலே தான் இருக்கும். அதை பார்த்து பார்த்து நீங்கள் கீழே எழுதினாலே போதும். அடுத்து பாருங்கள், செக்ஷன் த்ரீல ரீஅரேஞ்ச் the following சென்டென்ஸ்னு ஒன்று இருக்குது. அடுத்து பார்த்தா read the following passages answer the questions below. இதுவும் முப்பத்தி அஞ்சும் முப்பத்தி எட்டும் ஒரே கேள்வி தாங்க. மேலே பேராகிராஃப் இருக்கும், கீழே கொஸ்டின் இருக்கும். இந்த பேராகிராஃப்கான இந்த கொஸ்டினுக்கான கேள்வி இந்த பேராகிராஃபில் இருக்கும். அதையும் பார்த்து அப்படியே எழுதிருங்க. இதுக்கு ஒரு அஞ்சு மார்க்கு, இதுக்கு ஒரு அஞ்சு மார்க்கு. உங்களுக்கு என்ன கசக்கா? பார்த்து பார்த்து எழுதுறதுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது? Tenth பப்ளிக் இம்பார்ட்டன்ட் இங்கிலீஷ் ரொம்ப easy. Public tenth public questions மாதிரி ஈஸியாக அஞ்சு ஐம்பது மார்க் எடுக்கிற கொஷின் வேறு எதுவுமே இருக்காது. அடுத்து பாருங்கள், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் எழுதணும். அட்வர்டைஸ்மெண்ட் நமக்கு எழுத தெரியாதா? என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பாக்ஸை போடுங்க, இரநூறு வெரைட்டிஸ் இருக்கான். அவருக்கு வந்து எதாவது ஆஃபர் போடுங்க, அந்த ஆஃபரை பெருசாக போடுங்க. அவர்கிட்ட ஐஸ்கிரீம் இருக்கான், ஃப்ரூட் இருக்கான், ஜூஸ் இருக்கான், வெஜிடபிள் இருக்கான். இதை போட்டு பெருசாக ஒரு வட்டத்தமாக போட்டு ஒரு சதுரத்தை போட்டு fruit juice ice cream offer அப்படின்னு போடுங்க. அஞ்சு மார்க்குக்கு மூணு மார்க் போடுவாங்க, போதும் நம்மளுக்கு, அதுக்கு மேலே தேவையில்லை. அடுத்து நேராக வாங்க, படம் பார்த்து கதை சொல்கிறது. தமிழ் எழுதியிருக்கோமா? இந்த தடவை செல்ஃபோன் கேட்டாங்களா? அதே மாதிரி இங்கே என்ன கேட்டிருக்காங்க? விஸ்வநாதன் இது யார்? பிரக்யானந்தா இருக்கார். இந்த பக்கம் வந்து கார்ல்சன் இருக்கார். இது வந்து செஸ்ஸில் விளாண்ட மேட்ச்சு. இதை பற்றி ஒரு அஞ்சு வார்த்தை. India Manchester Praggnanandhaa number one Carlsen. என்னத்தை chess is the India best game, genuine game, brain game, என்னத்தையும் எழுதி வைங்க. இப்போ ஒரு மூணு மார்க் கிடைக்க போகுது. அடுத்த நேரம் எங்கே வர போகிறீங்க? மேக் ஏ நோட்ஸ் ரொம்ப முக்கியம். அப்படியே பார்த்து பார்த்து எழுத போகிற கேள்வி தான் இது. என்னது அடுத்தது? Summary writing. Summary writing எப்படி எழுதுவீங்க? இங்கே வந்து பெரிய ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்பான், அதை குட்டியாக சின்னதாக அண்டர் ஸ்கோர் போட்டு எழுதணும். இந்த இந்த பக்கம் கொடுத்துருக்காங்களா? இந்த கொடுத்துருக்காங்களா பார்ட் ஃபோரில்? இது மாதிரி இந்த பேராகிராஃபை நீங்கள் இது மாதிரி எழுதணும். ஒரு ஐடியா வச்சுக்கிடுங்க. இங்கே எப்படி பாதி பாதியாக கொடுத்துருக்காங்க, இது மாதிரி இந்த பேராகிராஃபை அப்படியே எழுதிருங்க. ஒரு ரெண்டு லைன் எழுதுங்க, அப்புறம் ஒரு லைனை விடுங்க, ஒரு கோடு போடுங்க, அடுத்து ஒரு லைன் எழுதுங்க, ஒரு கோடு போடுங்க, ஒரு லைன் எழுதுங்க, கோடு போடுங்க, இப்படியே எழுதிக்கிட்டு இருக்கீங்க. இது எத்தனை மார்க்கு தெரியுமா உங்களுக்கு? அஞ்சு மார்க். அஞ்சு மார்க் நாலு மார்க் கிடைச்சாலும் உங்களுக்கு போதும். அடுத்தது மனப்பாடம் பையனா படிக்கல சார், எனக்கு வேண்டாம் சார், வேண்டாம் சார், பேராகிராஃப் வேண்டாம், மனப்பாடம் பையன் வேண்டாம், எதுவுமே தேவையில்லை. நாங்கள் ஐம்பது மார்க் ஈஸியாக எடுப்போம். பார்ட் ஃபோர் வாங்க. இது வந்து சப்ளிமெண்ட்ரி பேராகிராஃபு. இதை கொடுத்துருக்கத இந்த சப்ளிமெண்ட்ரி பேராகிராஃப் என்ன செய்யணும்னா நாற்பத்தி ஆறை இப்படி நாற்பத்தி மூணு மாதிரி பெருசாக எழுதணும். இங்கே குட்டியாக கொடுத்துருப்பாங்க, இதை பெருசாக எழுதணும். பெருசாக கொடுத்தா குட்டியாக எழுதணும், குட்டியாக கொடுத்தா பெருசாக எழுதணும். இதான் கஷ்டமாக இருக்குது? கிடையாது. அடுத்து பாருங்க, அப்போ ஏற்கனவே பார்த்த அதே மெத்தடு தான். நாற்பத்தி ஏழு மேலே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க, கீழே அஞ்சு கேள்வி கேட்பாங்க. அப்படியே அந்த அஞ்சு கேள்விக்கு என்ன செய்யணும்? நீங்கள் மேலேருந்து ஆன்சர் எடுத்து எடுத்து எழுதணும். இதுக்கு எத்தனை மார்க் தெரியுமா? எட்டு மார்க். லட்டு மாதிரி. யாருக்காவது கசக்கா? நீங்கள் இப்போ நான் சொன்ன கேள்வி எல்லாம் நீங்கள் கூட்டி பாருங்கள், மொத்தம் எத்தனை மார்க் வரும் தெரியுமா உங்களுக்கு? Tenth இங்கிலீஷில் ஐம்பத்தேழு மார்க் வரும். அதனால் மாணவர்களே, tenth English public exam important questions கொடுத்துருக்கோம், பேராகிராஃப் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து படிக்காமலே பாஸ் ஆகிறதுக்கான ஒரு வழியை சொல்லியிருக்கேன். நான் சொன்ன இந்த மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், இங்கிலீஷில் ஈஸியாக ஐம்பது மார்க் தாண்டுவீங்க. மீண்டும் ஒரு நல்ல வழியில் சந்திப்போம். என்றும் உங்கள் அன்பு thala_annan.